வணக்கம் நேர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி தெரியுது பாருங்க, ஆவனியாபுரம் நரசிம்ம பெருமாள் திருக்கோயில், அதாவது லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலில் ஒன்பது வகையான நரசிம்ம பெருமாள் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் வந்து திவ்ய தேசங்கள், அதாவது முக்கியமான ஐந்து திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய சாமி வந்து இந்த கோயிலில் இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா வந்தவாசியிலிருந்து ஆரணி செல்லக்கூடிய அந்த சாலையில் ஆவணியாபுரம் கூட்ரோடு, அங்கே வந்து அதாவது பஸ்ஸில் வந்தீங்கன்னா அங்கே வந்து இறங்கி இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பார்க்க நீங்கள் வர வழி எல்லாமே சூப்பராக பச்சை பசேல்னு ஒரு வயல்வெளியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே வரலாம். அப்படி ஒரு அழகான கிராமம் தான் இந்த ஆவணியாபுரம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆவணியாபுரம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோவிலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க வந்துட்டு இருக்கோம். வர வழி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே தெரிது பாருங்க, அந்த மலை கோயிலுக்கு மேலே தான் கோவில் இருக்குது. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து தாண்டி வந்துட்டோம் இந்த ரோடு, அதாவது வலதுபுறமாக தான் இந்த திருக்கோவில் வரும், ரைட் ஹேண்ட் சைடில். நாங்கள் வந்து ரொம்ப வேகமாக முன்னாடி போகிறதால திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம். அதனால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த மலை தெரியுதுங்க. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து நாங்கள் தள்ளி போயிருப்போம். இந்த கோவிலை வந்து dhakshina ahobilam அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பாருங்க, இங்கே தேர் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க இந்த கோவில். வந்து மொத்தமே ஒரு இரநூறு படிக்கட்டுகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயாரும் கருடாழ்வாரும் இந்த திருக்கோயிலில் சிங்க முகத்தோடையே காட்சி தராங்கங்க. நவ நரசிம்மர்கள் வந்து அருளாட்சி செய்வதால dhakshina ahobilam அப்படின்ற இந்த திருக்கோயிலுடைய பெயர் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். பிருகு மகரிஷியின் பிரார்த்தனைக்கு இறங்கி ஐந்து திவ்ய தேசங்களில் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கோலங்களில் காட்சி தரக்கூடிய அந்த பெருமாள் வந்து இந்த திருக்கோயிலையும் வந்து அருளாட்சி செய்கிறாங்க. இத்தனை மகிமைக்கும் உரிய இந்த தலம் வந்து ஆவணி நாராயணபுரம் அப்படின்ற பெயரில் தான் இருந்திருக்கு. தற்போது வந்து இது ஆவணியாபுரம் அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்படுது.
கோவிலுடைய இரநூறு படிக்கட்டுகளில் முதல் முப்பது படிக்கட்டுகளை வந்து நம்ம கடந்து வந்தோம்னா நரசிம்மர் சன்னதிகள் இருக்கக்கூடிய அந்த கோவில்கிட்ட நம்ம வந்துட்டோங்க. இந்த மலை இடுக்குகளில் தான் இந்த திருக்கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளால் இப்போ வந்து சாமியை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பூட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, அதனால ஃபுல்லாகவே திறந்திருக்கும் கோவில் அப்படின்னு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். ஆனாலும் இந்த கோயில் வந்து பூட்டி தான் இருக்கு. இதுக்கு மேலே நூற்றி எண்பது படிக்கட்டுகளை கடந்து போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாள் சன்னதிகளுடைய இதெல்லாம் திறந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த திருக்கோயிலுக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ அந்த ஃபர்ஸ்ட் கோவிலில் வந்து நிறைய பொது அறிவிப்பு, அந்த கோயிலுடைய வரலாறுலாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக மணி மதியம் ஒரு மணி ஆகுது. அதனால தான் வந்து கோவில் சன்னதி பூட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சீக்கிரமாக இன்னொரு ஒன் ஹவருக்குள்ளே திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாட்டர்டேன்றதால ஏர்லியராக திறந்துருவாங்க. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சன்னதிகளில் ஒரு சிலதெல்லாம் திறந்துருக்குன்னு ஒரு பெரியவர் சொன்னார். நம்ம போயிட்டு பார்க்க முடிஞ்சால் அதையும் பார்த்துடலாம். இந்த மலைக்கோயில் அப்படின்னு சொன்னாலே நிறைய இடத்துல வந்து ஆஞ்சநேயர் குரங்கு வடிவத்தில் இருப்பார். பாருங்கள், எவ்வளோ அழகாக துளசி பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோயிலுடைய படிக்கட்டுகளுடைய அமைப்பை பாருங்கள். இதை வந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து நிறைய கோயிலுடைய ஞாபகங்கள்லாம் வருது. அதாவது எக்ஸாக்ட்லி திருக்கழுக்குன்றம், திருநீர்மலை போன்ற திருக்கோயிலுடைய படிக்கட்டுகள் தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருது. அதுவும் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகள் ஒரு இடத்துல வந்து ரொம்ப கடினமாக ஏறுற மாதிரிலாம் ஏறும். அதே போல் இந்த திருக்கோயிலையும் வந்து ஒரு இடத்துல பார்த்தேன். ஆனால் வந்து அது அந்த அளவுக்குலாம் கஷ்டமாலாம் இல்லை. ஏன்னா அதுக்கான அந்த பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி அந்த இது கம்பியெல்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இதை நம்ம பிடிச்சிட்டே ஏறலாம். வயசானவங்களாம் கூட இங்கே வந்து ஈஸியாகவே ஏறிடலாம். அந்த மாதிரியான ஒரு திருக்கோயில் தான் இது. சரியான வெயில் நேரத்தில் நான் வந்து இந்த கோயிலில் வந்து மாட்டிக்கிட்டேங்க. ஏன்னா வந்து சம்மர் டைம், இது மே மாதம்தான். இப்போ வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு வீடியோவில் வெயில் இல்லாத மாதிரி தெரியும். செல்ஃபோனில் வீடியோவே எடுக்க முடியலங்க. அதாவது ரொம்ப டூ ஹாட்டுன்னு வந்துடுச்சு செல்லிலே. அதாவது வீடியோவே எடுக்க முடியாமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். அதனால் ஒரு சில இடங்களை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதால தான் வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அங்கேருந்து வீடியோவை எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து முக்கால்வாசி வந்தாச்சு, கோயில் மேலேயே வந்துட்டோம். இந்த பாறை பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவருடைய உருவம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நரசிம்மருடைய உருவம். ஆனால் அது எந்த சைடுன்றது எனக்கு சரியாக தெரில. ஒருத்தர் சொன்னார், ஆனால் எல்லா ஆங்கிள்லையும் நான் பார்த்துட்டு எனக்கு வந்து சரியாக தெரியாத மாதிரி தெரிலங்க. இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு மேலே வந்தாச்சு. இப்போ வந்து பெருமாள் சன்னதிகளை வந்து பார்க்க போகிறோம். படிக்கட்டுகளுடைய அமைப்பு நான் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு, அழகாக இருக்கும். நல்லா ஒரு ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு திருக்கோயில். இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. நான் சன்னதி வந்து ஃபஸ்ட்டு இது பூட்டியிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சில சாமி சன்னதிகள்லாம் திறந்துருக்குன்னு சொன்னாங்க. அதை போய் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதால வழிபாடு பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த திருக்கோயில் இன்னொரு ஒன் ஹவரில் திறந்துடுவாங்க டோட்டலாகவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவில் சன்னதிகளெல்லாம் வந்து நம்ம சுற்றிட்டு அப்படியே வரும்பொழுது கோவிலுக்கு மேலே இருந்து இந்த ஊருடைய அழகான காட்சிகளை அழகாக நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அதுவும் வயல்வெளிகள்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. நல்ல ஒரு கிராமத்து மலைக்கோவிலுங்க இது. இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா கண்டிப்பாக வந்தவாசியிலிருந்து வரலாம், அப்படி இல்லைன்னா ஆரணியிலிருந்து வரலாம். செய்யாறு டு ஆரணி அந்த சாலையிலையும் இந்த கோயிலுக்கு வழி இருக்குது. சேத்பட்டு அந்த பக்கத்துலேருந்தும் வரலாம். ஆக மொத்தத்தில் இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. சென்னையிலிருந்து சரியாக ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இந்த கோயிலை பார்க்கணும்னா கண்டிப்பாக கூகுள் மேப்பில் போயிட்டு ஆவனியாபுரம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் திருக்கோவில் அப்படின்னு டைப் பண்ணாங்களே கூகுள் மேப் வந்துடும். அது இல்லாமல் இந்த திருக்கோயிலில் வந்து ஏகப்பட்ட பேர் யூடியூப்ல வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனல்லையும் இப்போ வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த பாறைகள்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. மேலே வந்து அந்த பெருமாளுடைய திருநாமம் இருக்கக்கூடிய அந்த டிஸ்பிளே லைட்லாம் இருக்குது. இரவு நேரத்தில் அது வந்து அழகாக காட்சி தரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த திருக்கோயிலுடைய லாக்ஸ் முடிய போகுதுங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் கோயிலை சுற்றி பார்த்தாச்சு, அவ்வளவுதான். நானும் வந்து அந்த நரசிம்மருடைய உருவம் எங்கேயாவது தெருதான்னு பார்க்குறேன். ஆனால் சுத்தமாக வந்து என்னால் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியல. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க நல்லா தெரியுங்க அப்படின்ட்டு. ஒருவேளை இந்த மழை பெஞ்சு அந்த கருப்பாக ஒரு மாதிரி ஷேடோவாக இருக்குது, அதனால் மறைச்சிட்டு இருக்கா என்னன்னு தெரில. இப்போ பாருங்கள், இந்த கோயிலுக்கு மேலே இருந்து நம்ம கீழே நம்ம முப்பது படிக்கட்டுகளை தாண்டி நரசிம்மரை பார்த்தோம் பாருங்க, அந்த கோயிலுடைய கோபுரம் தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம ஏறி வந்த அந்த படிக்கட்டுகள்லாம் தெரியுது. இங்கேருந்து பார்க்கும்போது சிறிய ஒரு திருக்கோயில் மாதிரி தான் தெரியும். ஆனால் டோட்டலாகவே ஏறுறதுக்கு டென் மினிட்ஸ் தாங்க ஆகுது. இந்த மலைக்கோயில் வந்து இரண்டு அடுக்குகளாக இருக்குது. அதில் வந்து முதல் அடுக்கில் தான் வந்து நம்ம லட்சுமி நரசிம்மர், அலமேர் மங்கை தாயார், பஞ்ச நரசிம்மர் போன்ற சன்னதியெல்லாம் வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். ஆனால் பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் இரண்டாவது அடுக்குகளான மேலே, அதாவது உச்சிக்கு நம்ம போகும்பொழுது அந்த இடத்துல வந்து வெங்கடேஸ்வரர், சோளிங்கர், நரசிம்மர், வரதராஜ பெருமாள் போன்றவருடைய சன்னதிகள்லாம் வந்து இருந்துச்சு. அதனால் இந்த திருக்கோயில் வந்து ஒரு புராதனம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருக்கோயில் அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் கிடையாதுங்க. இதை வந்து ஆவணி அப்படின்னு சொன்னால் சமஸ்கிருதத்தில் வந்து சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து இதை ஆவணியாபுரம் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்ற பெயரும் இருக்குது. இந்த திருக்கோயிலை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நேரடியாகவே வந்து நிறைய பேர் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கோம். இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் அர்ச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்றதும் இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலுடைய வீடியோ இதோடைய முடியுது. நீங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் கோவில் தரிசனம்லாம் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த திருக்கோயிலை கண்டிப்பாக மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலில் நிறைய நல்ல வீடியோக்கள்லாம் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்.